அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதலே என் சுவாசமாய், அத்தியாயம் ஏழு. பிரசவ வலியில துடிக்கிறா ராஜி. டிரைவர் வீட்டுக்கு போயிட்டான். எனக்கு கார் ஓட்ட தெரியாது, உனக்குத்தானே தெரியும். உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனால் என் பொண்டாட்டி துடிக்கிறதை கண் கொண்டு பார்க்க முடியல கணேஷ், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணே ஷியாம் கெஞ்ச, வலி உயிர் போகுதே கணேசண்ணா என்று ராஜி தவிக்க, பார்த்துட்டு நிக்கிறியே கணேஷ், போ போய் காரை எடு, நான் சில பொருட்களை எடுத்துட்டு வரேன். அம்மா உள்ளே ஓடினாள். சாரி சாரி அண்ணி ப்ளீஸ் என்று அழுகையோடு ராஜி அர்ச்சனா கைப்பற்ற, உன்னை விடவா எங்களுக்கு முதலிரவு முக்கியம்? நான் எங்க போயிட போறேன்? கணேஷ் எங்க போயிட போறார்? நாளைக்கு இரவே வராதா என்ன? குழந்தை பெத்து பிழைப்பது மறு ஜென்மம் போல. நல்லபடியா பெத்து சந்தோஷமா வா. உன் சந்தோஷத்தை பார்த்து இன்னும் சந்தோஷமா கொண்டாடிக்கலாம். ரொம்ப வலிக்குதா? நானும் ஹாஸ்பிட்டல் வரட்டுமா? அக்கறையாய் அர்ச்சனா கேட்க, thanks அண்ணி. வேணா அண்ணி, நீங்க இப்படி சொன்னதே மனசெல்லாம் பயம் போய் தெம்பா வந்துடுச்சு, வர்றேன் அண்ணி என்றாள் கண்ணீர் வழிய. கணேஷ் அர்ச்சனாவின் கையை இறுக்கமாய் பற்றி பிரிய முடியாமல் பிரிந்து திரும்பி திரும்பி அவளை கண்களில் உள்வாங்கி சென்றான். அர்ச்சனாவுக்கும் ஏனென்றே தெரியாமல் கண்ணீர் வந்தது. கார் ஹாஸ்பிட்டலை அடைய தலைமை டாக்டர் இருக்க கஷ்டமில்லாமல் அழகான பெண் குழந்தை நள்ளிரவு ஒரு மணிக்கு பிறக்க, நார்மல் டெலிவரி, வீட்டுக்கு போறதுனா போகலாம் என்று டாக்டர் கூற இரவு மூன்று மணி வாக்கில் குழந்தையோடு கிளம்பினர். ரோஜா குவியலாய் குழந்தை இருக்க அம்மா ஆசையாய் மடியில் வைத்து கொள்ள, அம்மா ராஜி பின்சீட்டிலும் ஷியாம் கணேஷ் முன்புறமும் இருக்க, அர்ச்சனாவை பார்க்க போகிறோம், அவளை கொஞ்ச போகிறோம், மீதி இருக்கும் இரவை விடியாத இரவாய் குதூகலத்துடன் கொண்டாடி விட வேண்டும் என்ற வெறி வர காரை கணேஷ் வேகமாய் விரட்டினான். மெல்ல மெல்ல போ கணேஷ் அம்மா சொல்ல, மாப்பிள்ளைக்கு அவசரம் என்று ஷியாம் சொல்ல ஆமோதிப்பாய் கணேஷ் புன்னகைத்தான். இந்த நேரத்தில் எந்த வாகனம் வரப்போகிறது என்று வேகமாய் ஒரு வளைவில் வளைய, எதிர்க்கே வந்த லாரிக்காரனும் இதே நினைப்பில் ஹாரன் அடிக்காமல் வந்துவிட, விபரீதம் உணர்ந்து பிரேக் போடும் முன்பே காரும் லாரியும் அதிவேகத்துடன் மோதி கார் அப்பளமாய் நொறுங்கி ஷியாம் இறக்க, அதை கண்ட ராஜியும் செத்துவிட, கணேஷ் பலத்த அடியுடன் உயிருக்கு போராட குழந்தையும் கணேசின் தாயும் அதிர்ஷ்டவசமாய் உயிர் தப்பினர். உடனடியாய் அங்கே ரோந்து சுற்றிய போலீஸ்காரர்கள் உதவியுடன் கணேஷ் ஆஸ்பத்திரி எடுத்து செல்லப்பட தகவல் போய் அர்ச்சனா, நடராஜன், அன்புவும் அலறி அடித்து வந்துவிட, சாரி கடைசியா ஏதாவது பேசணும்னா பேசிக்கங்க என டாக்டர் சொல்ல உள்ளே ஓடினர்.
கணேஷ் கணேஷ் உயிர் உறைய அர்ச்சனா கதற, ஆறுதல் சொல்ல முடியாமல் அன்பு தவிக்க, மெதுவாய் கண் திறந்த கணேஷ் அர்ச்சனா அன்புவை பார்த்து சொன்னான். குழந்தை குழந்தை அர்ச்சனா என் அர்ச்சனா அன்பு அன்பு என்று முனக, உனக்கு ஒண்ணுமில்ல, நீ பிழைச்சு வந்து அர்ச்சனா கூட அமோகமாய் வாழுவாய். கணேஷ் மனசை தளர விட்டுடாதடா என்று அன்பு கதற, அர்ச்சனா அர்ச்சு அர்ச் ஆ ஆ என்று கூறிய கணேஷ் அர்ச்சனாவை பார்த்த வழி பார்த்தபடி அன்புவின் கையை இறுக பற்றியபடி அவனுடைய உயிர் போய்விட்டது. ஐயோ கணேஷ் அர்ச்சனா கத்தி மூர்ச்சையாகி விழ அன்பு அவளை தாங்கி பிடித்து கொண்டான். எல்லாம் முடிந்தது. அப்பாவின் எதிர்ப்பை சம்பாதித்து ஆசை ஆசையாய் தாலி வாங்கி கணேசோடு குதூகலமாய் வாழப்போகும் ஆசையெல்லாம் காற்றாய் நெருப்பாய் ஒரு கைப்பிடி சாம்பலாகி போனது. கண்கள் வற்றி ஜீவனற்று போய்விட்டாள் அர்ச்சனா. ஒரு பிடி உணவு உண்ணாமல் பசி தூக்கம் தாகம் தன்னுணர்வு அத்தனையும் மறந்து விட்டாள். செய்தி அறிந்து அர்ச்சனாவின் வீட்டிலிருந்து யாருமே வந்து பார்க்கவில்லை. மல்லிகா அங்கேயே அழுது துக்கப்பட்டாள். ராகவனை மீறி ஒன்றும் செய்ய முடியாத நிலையை எண்ணி நொந்து கொண்டாள். அன்பு கலங்கிவிட்டான். அர்ச்சனாவின் சந்தோஷம் கடைசியில் ஒரு பிடி சாம்பலானதை எண்ணி செத்தே விட்டான். சாவுக்கு வந்த அனைவரும் அர்ச்சனா குழந்தை பிறந்த ராசி துக்கிரித்தனத்தால் தான் அந்த மூவரும் இறந்ததாய் கூறி திட்டிவிட்டு செல்ல, அன்பு பொங்கிய கோபத்தை அடக்க பெரும்பாடுபட்டு போனான். அத்தனை செலவுகளும் ஏற்று செய்ய காரியமும் முடிந்து சொந்த பந்தங்களும் சென்றுவிட, குழந்தையை மாமியாரும் கவனிக்காமல் ஷியாம் வீடும் வேண்டாம் என்று சென்றுவிட, அழும் குழந்தையை காண சகிக்காமல் அர்ச்சனா எடுத்து அணைக்க, அவள் மார்பு தேடி முட்டி மோதி பாலுக்காய் அலைமோத அப்படியே அணைத்து கதறினாள், கத்தினாள். குழந்தை அப்படியே ராஜி ஜாடையில் இருந்தது. அன்றிலிருந்து குழந்தையை பராமரிக்க மாமியார் அர்ச்சனாவையும் குழந்தையையும் சபித்து வெடுக்கு வெடுக்கென பேச, அன்பு வந்ததும் அத்தனையும் சொல்லி அழ, ஏமா அர்ச்சனா என்ன செய்வா, அவளே கணேஷ் போன துக்கத்துல இருக்கா, நீங்க மீண்டும் வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சலாமா என்று பரிந்து கொண்டு கேட்க, என் பிள்ளை இவள் கழுத்துல தாலி கட்டின ராசினாலதான் செத்தான், இவளை கைப்பிடிக்கலைனா செத்திருக்க மாட்டான் என்று அந்த அம்மா கத்த, அம்மா அவன் விதி முடிஞ்சு போச்சு செத்துட்டான், அதுக்காக அர்ச்சனாவை குற்றம் சொல்றது பாவம், அவளே சொன்னா உனக்கு ஏன் கோபம் வரணும், இனி நீ வராதே, அவள் என் பிள்ளையின் விதவை, அவளை நடராஜனுக்கு கட்டி வைக்க போறேன், அவளும் புருஷன் செத்தவள், இவனும் பொண்டாட்டி இல்லாதவன், ரெண்டையும் இணைச்சு வைக்க போறேன் அந்த அம்மா கூற, ஐயோ மாமி என்ன சொல்றீங்க அர்ச்சனா அழ, இது மாதிரி பேசுற வேலை வச்சுக்காதீங்க, பெரியவங்கன்னு மரியாதை கொடுத்தா என்ன பேசுறீங்க அன்பு சினம் பொங்கி எழ, இது என் வீட்டு பிரச்சனை, அதுல மூக்கை நுழைக்க நீ யாருடா? நடராஜன் கை ஓங்கி வர அந்த கையை பிடித்து முறுக்கினான்.
அர்ச்சனா என் நண்பனோட மனைவி, என் உயிர் தோழி. அவளுக்கு ஒரு தீங்குனா பார்த்துட்டு இருக்க மாட்டேன். எல்லாம் உன் ஐடியா தானா? அம்மாவுக்கு இப்படியெல்லாம் பேச தெரியாதே என்று அன்பு ஆக்ரோசமாய் கத்த, ஆமாடா என்ன செய்வ, ஒண்ணு என்னை கட்டிக்கணும், இல்லைனா மொட்டையடிச்சு காவி கொடுத்து மூலையில உட்கார வச்சிடுவோம். அன்பு அன்பு இந்த கொடுமைக்கார பாவிங்க கிட்ட இருந்து காப்பாத்துங்க என்று அர்ச்சனா கதற, என்னை கட்டிக்க உனக்கு கசக்குதாடி, என்னை விட உனக்கு நல்ல மாப்பிள்ளை மீண்டும் கிடைப்பானா? ஏகத்தாளமாய் நடராஜன் சொல்ல, அர்ச்சனா மார்பில் அறைந்து கொண்டாள். டீன்ன பல்ல உடைப்பேண்டா. அன்பு அவன் அருகில் வர, உனக்கு ஏண்டா அவ்வளோ கோபம் வருது? காலேஜ்ல என் தம்பியோட நீயும் பங்கு போட்டு இவளோட சந்தோஷித்தாயா? ரெண்டு பேரும் கூடி கொட்டம் அடிச்சீங்களா? நடராஜனை அன்பு ஓங்கி கன்னம் பழுக்க அறைந்தான். ஒரு ஒரு வார்த்தை அர்ச்சனாவை தப்பா பேசின உன்னை கொலையே பண்ணிடுவேன். நடராஜன் கழுத்தை நெரித்து தூரே தள்ள, தள்ளிய வேகத்தில் அவன் தூர போய் விழுந்தான். ஐயோ நடராஜா, அந்த அம்மா பிள்ளையை தூக்க ஓட, அர்ச்சனா ஒரு நிமிடம் கூட தாமதிக்க வேணாம், நீ புறப்படு. உன் அப்பா கிட்ட பக்குவமா பேசி உன்னை அங்கே விடுறேன். உன் எதிர்காலத்துக்கு நான் பொறுப்பு. நான் உயிரோட இருக்கும் வரை உனக்கு ஒரு தீங்கும் வரவிட மாட்டேன். வா புறப்படுமா முடிவாய் சொல்ல அர்ச்சனா கண்ணை துடைத்து எழுந்தாள். அன்பு, இந்த குழந்தையை இங்கே விட்டா பாவிங்க கொன்னே போட்டுடுவாங்க. ராஜி நல்ல பெண். இவங்க குடும்பத்தை பற்றி தெரிஞ்சோ என்னவோ கணேசும் குழந்தை குழந்தைனாரு. அவங்க மனசும் ஆத்மாவும் சாந்தி அடையணும்னா குழந்தையை நான் வளர்க்கணும். அன்பு தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை தூக்கி அர்ச்சனாவின் கையில் கொடுத்தான். அதன் எதிர்காலம் இனி இவர்கள் கையில். சூரியன் தன் உக்கிர குணத்தை விட்டு அர்ச்சனாவுக்காக கவலைப்பட்டானோ என்னவோ. தன் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை தந்த இள மாலை பொழுது. ராகவன் வீட்டிலிருக்க அன்பு குழந்தையோடு நின்ற அர்ச்சனாவையும் கோபம் பொங்க பார்த்து, யார் யார் நீங்க என்று கேட்க அர்ச்சனா குழந்தையை கொடுத்துவிட்டு அவர் காலடியில் விழுந்து கதறினாள். நாயே என்று எட்டி உதைக்க தூர போய் விழுந்தாள். உள்ளே மல்லிகா கதறினாள். ஏய், என்ன திமிரு இருந்தால் இந்த வீட்டு படியேறுவ? புருஷன் செத்தவளை எல்லாம் வீட்டுக்குள்ள விட இது ஒன்னும் விதவைகள் மறுவாழ்வு இல்லமில்ல. எப்போ நெஞ்சை நிமிர்த்தி என்கிட்ட வீராப்பா பேசிட்டு போனியோ அன்னைக்கே நீ செத்துட்ட. செத்த பிணத்தை வச்சுக்க இது ஒன்னும் சுடுகாடு இல்ல. மரியாதையா போயிடு. இந்த வீட்டுல நல்ல காரியம் நடக்க போகுது. ரம்யாவுக்கும் கௌதமுக்கும் கல்யாணம் நடக்க போற வேளையில அமங்கலியான நீ, தாலி அறுத்த நீ, புருஷனை வாரி கொடுத்த நீ, ராசி இல்லாத நீ இங்கே இருக்கக்கூடாது. உன் மேல் துளி இரக்கம் கூட வரல. போ, போயிடு. இன்னும் இங்கே யாருக்கு கொல்லி வைக்க வந்திருக்க?
அநியாயமா கணேஷ் பயலுக்கு ஒல்லி வச்சது போதாதா? இதுல பிள்ளையை வேற தூக்கிட்டு வந்துட்டா. குழந்தை இல்லைனால் கூட யோசிக்கலாம். ராகவன் நெருப்பு துண்டுகளாய் வார்த்தைகளை வீச அர்ச்சனா துடித்து விட்டாள். பாவங்க, என் பொண்ணு பாவங்க. கதறி அருகில் வந்த மனைவி அடித்து வீழ்த்தி தலை முதுகு பாராமல் ஓங்கி ஓங்கி மிதித்தார். அன்பு வந்து மறிக்க, என் பொண்டாட்டி அடிப்பேன் கொல்லுவேன், யாரா நீ? பொம்பளையை கை நீட்டி அடிக்கிறீங்களே, பாவம் சார். வேதாந்தி வேதம் சொல்ல வந்துட்டாருடா, மரியாதையா அவளை அழைச்சிட்டு போடா, என் முதல் எதிரியே நீதான் என்று சாட, சார் கணேஷ் வீட்டில் அவனுடைய அண்ணனுக்கு திருமணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க. இப்படிப்பட்ட இக்கட்டுல நீங்களாவது காப்பாத்துவீங்கன்னு பார்த்தா இப்படி பேசுறீங்களே சார். நீங்களும் விரட்டினால் எங்கே போவா? அன்பு கெஞ்ச, நீ எதுக்கு இருக்க, காப்பாத்தேன் நக்கலாய் கேட்க, அது முறையா சார்? ஜாதி மாறி கல்யாணம் செய்து வச்சது சரியாடா? என்ன சார் மரியாதை இல்லாம பேசுறீங்க? உனக்கெல்லாம் மரியாதை ஒரு கேடா? போடா. இன்னும் கொஞ்ச நேரம் நின்னால் கழுத்தை பிடித்து தள்ளுவேன். ஈவு இரக்கமே இல்லாத இவர்கிட்ட கெஞ்சி நிற்பதே நமக்கு அசிங்கம். வா அர்ச்சனா என்று வெளியேற ராகவன் கதவை டப்பென்று சாத்தினார். எங்கே அன்பு? என் வீட்டுக்கு. அங்க மட்டும் எதிர்ப்பு வராதுன்னு என்ன நிச்சயம்? கவலையாய் கேட்க, எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் உன்னை விடமாட்டேன் அர்ச்சனா. உன்னையும் குழந்தையையும் அனாதையா தெருவில் விட்டுட மாட்டேன், வா அழுத்தமாய் கூறினான் அன்பு. உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? எனக்காக ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவமானப்பட? கண்கள் கலங்கி கேட்க அன்புக்கு உயிரே போய்விட்டது. அர்ச்சனா, உனக்காக உனக்காக எத்தனை அவமானத்தையும் எதிர்ப்புகளையும் தாங்குவேன். நீ இப்படி கலங்குறது தான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் அர்ச்சனா, எல்லாரும் பாக்குறாங்க, வண்டியில ஏறு, நல்லதே நடக்கும்னு நம்புவோம். இப்படிப்பட்ட நல்லவரை நண்பனா அடைய முற்பிறவியில் ஏதோ புண்ணியம் கொஞ்சமா பண்ணியிருக்கேன். கண்ணீர் விட்டாள். அன்பு விவரம் சொல்ல சாரதா பத்திரகாளி ஆனாள். ஏண்டி, என் பையன்தான் கிடைச்சானா தலையில மிளகா அரைக்க? உனக்கு வேற எவனும் கிடைக்கல, இதுல புள்ளைய வேற தூக்கிட்டு வந்துட்டா. நாங்க மான மரியாதையோட வாழ்றவங்க, போடி. அம்மா, அர்ச்சனாவுக்கு இப்போ என்னை விட்டா யாருமே இல்லை. அன்பு கூற, புருஷ செத்ததும் பொசுக்குன்னு உன்னோட புறப்பட்டு வந்துட்டானா? அவ எப்படிப்பட்ட பொண்ணு? ச்சே, நான் தான் கூட்டிட்டு வந்தேன், அவங்களா வரல. இதுல ஏதோ உள்ளர்த்தம் இருக்கு. ஐயோ, இந்த தாய்க்காரி கிட்ட பெரும் ரோதனையா இருக்கே. அக்கா நீயாவது சொல்லே. அவளா வரல, ரெண்டு குடும்பத்தாலும் துரத்தப்பட இவளுக்கு உதவ என்னை விட்டா யாருமே இல்லை. அதுவும் இல்லாம அர்ச்சனாவை அனாதையா விடமாட்டேன். அவ அப்பனுக்கு இல்லாத அக்கறை உனக்கேன்? சாரதா கேட்க, இங்க பாரு தாய்க்காரி, அர்ச்சனாவையும் இங்கே வாழ விட்டா நானும் இருப்பேன், இல்லைன்னா புறப்படுறேன். சென்னைக்கு போறதா அடிக்கடி மிரட்டுவேன் இல்லையா, இப்போ நிஜமாகவே போக போறேன். நான் போவதும் இருப்பதும் உன் கையில தான் இருக்கு என்று அன்பு கராராய் கூற, உன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் இந்த வீட்டுல இடம் உண்டு, எவன் பொண்டாட்டிக்கும் எவன் பிள்ளைக்கும் இடமில்ல. போடா போய் தொலைடா, என் வயித்துல ஜெயா ஒருத்தி தான் உதிச்சான்னு நினைச்சுக்கிறேன் என்று சாரதா கத்த, என்ன அத்தை இப்படி பேசுறீங்க? அம்மா நீ சும்மா இருக்க மாட்ட என்று ஜெயா சிவா கூற, நீங்க உங்க வேலையை பாருங்க, எனக்கும் என் வயித்துல பிறந்ததுக்கும் பேச்சு, நடுவுல நீங்களெல்லாம் யாரு? கிழவி சத்தம் போட்டாள். எங்கே சண்டை முற்றி மாமன் சென்று விடுவாரோ என்று லதா பயந்தாள். இவ்வளோ தூரம் இந்த பொட்டைக்கு பறிஞ்சிட்டு வர்றியே, இந்த கிறுக்கி அவ்வளோ முக்கியமாயிட்டாளா? போடா, நீ எப்படி வாழ்றேன்னு பாக்குறேன். ரெண்டு நாளையில ஓ வீம்பு கும்பி காஞ்சா வந்து என் காலில விழுவ, இவளையும் அந்த பிள்ளையையும் விட்டுட்டு என்னை தேடி வருவ. ராசா போல இருந்த பிள்ளையை கெடுத்து மயக்கி முந்தானையில முடிஞ்சு இழுத்துட்டு போறியே, நீ எல்லாம் ஒரு பெண்ணா? அர்ச்சனாவை பார்த்து கத்தினாள். வாயில வந்தபடி பேசாத தாய்க்காரி என்று அன்பு கை ஓங்கி போக, அன்பு என்னால் உங்க வீட்டுல பிரச்சனை வேணாம், ஏரியோ குளமோ கிணறோ பார்த்து என் உயிரை மாய்ச்சிக்கிறேன் என்று அர்ச்சனா புறப்பட, அர்ச்சனா நில், உன்னை அப்படியெல்லாம் விடமாட்டேன், நீ செத்தால் நான் மட்டும் உயிரோடு இருப்பேனா என்ற அன்புவை அர்ச்சனா புரியாமல் பார்க்க, லதா பீரோ திறந்து சர்டிபிகேட் எடுத்துட்டு வா, நான் படித்த சர்டிபிகேட்டை மட்டும் பிச்சையா நினைச்சு கொடுங்க என்று அம்மாவை பார்த்து கையெடுத்து கும்பிட சாரதா வெடுக்கென திரும்பினாள். லதா ஃபைலை எடுத்து வந்து நீட்டி, போகாதீங்க மாமா என ஆள, நான் வரேன் மாமா, அக்கா லதா என் தாய்க்காரியை மட்டும் பத்திரமா பார்த்துக்கங்க என்று அர்ச்சனாவோடும் குழந்தையோடும் கிளம்ப, ஜெயா என் தம்பி என் தம்பி என் மருமகன் போறானே, என் லதா உன் புருஷன் போறாண்டி என்று மடிந்து ஆள, லதா உள்ளே ஓடிப்போய் சுவரில் தலையை மோதி கதற, இரவு கடைசியாய் கிராமத்துக்கு வந்த பஸ்ஸில் அவர்கள் ஏற, அன்பு என் மகனே என் பிள்ளை என்னை விட்டு போறானே என்று பெத்த மனம் பித்தாய் கதற, அன்பு எனக்காக உங்க குடும்பத்தை பகச்சிட்டு வர்றீங்களே, இத்தனை பேர் சாபத்திலும் நாம் வாழ முடியுமா? அழாதே அர்ச்சனா, ஏன் வாழாமல்? நம்பிக்கை தானே மனித வாழ்க்கை. முடியும் அர்ச்சனா, நம்மால் முடியும். உன்னையும் குழந்தையையும் என்னால் காப்பாற்ற முடியும், கவலைப்படாதே. எத்தனை நாளைக்கு உங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி நடக்கணுமே, அப்போ நாங்க இடைஞ்சலா இருக்க முடியுமா? உங்களை கட்டிக்க போறவங்க எங்களையெல்லாம் சகிச்சுக்குவாங்களா? அப்படி ஒரு நல்ல பெண் உங்க மனைவியா அமைவாங்களா? நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதானே அந்த கவலையெல்லாம் பட. அன்பு என்று அதிர, கல்யாணம் பண்ணிட்ட நீ என்ன வாரிட்ட? அது ஏன் விதி. கல்யாணம் பிடிக்கல அர்ச்சனா. அப்படி சொல்லக்கூடாதுங்க அன்பு. உங்களுக்குன்னு ஒரு மனைவி, உங்க பேர் சொல்ல அழகான குழந்தைன்னு வேணும். அழுத்தமாய் அர்ச்சனா சொல்ல, என் கல்யாணம் இப்ப பிரச்சனையா? அதை பற்றி அப்புறமா கவலைப்படலாம். இப்போ நாம என்ன செய்வது? எனக்கு எதிர்காலம் இருட்டா மிரட்டுது அன்பு. என்னால் யோசிக்கவே முடியல. நாம எங்கே போறோம்? பச்சை குழந்தையை வச்சுட்டு எப்படி வாழ போறோம்? பயமா இருக்கு. இங்கே என்னை பற்றி எல்லோருக்கும் தெரியும். எங்கேயாவது கைகட்டி வேலை செய்தா அசிங்கம். கண்காணாமல் தூர போயிடலாம். சென்னை போகலாம். சினிமா மேல் உள்ள ஆசை இன்னும் நீரு பூத்த நெருப்பா என் நெஞ்சிலே தகதகத்துட்டு இருக்கு அர்ச்சனா. ஏதாவது டைரக்டர் கிட்ட அசிஸ்டண்டா சேர்ந்துடுறேன். என் ஆசையும் நிறைவேறினது போல இருக்கும். அப்படியே அந்த சொற்ப வருமானத்துல வாழ்ந்துடலாம். என்ன? இப்படி நம் வாழ்க்கையில விடியலா வந்த இவளுக்கு என்ன பேர் வைக்கலாம் அர்ச்சனா? கௌசல்யா. நல்ல பேர், எனக்கு பிடிச்சிருக்கு. திராட்சை கண்களை உருட்டி அழகாய் பார்த்த குழந்தையை முத்தமிட்டான். கள்ளக்குறிச்சியில் இறங்கி உணவு உண்டுவிட்டு வெதுவெதுப்பான பாலை வாங்கி கொண்டு சென்னை செல்லும் பேருந்தில் ஏறி அமர, அன்பு இருக்கிறான், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கைவிட மாட்டான் என்று நினைத்தவளுக்கு உறக்கம் நீலாம்பரி ராகம் பாட ஜன்னல் கம்பியில் தலை சாய்த்து உறங்கினாள் அர்ச்சனா. கையில் குழந்தையை வைத்துக்கொண்டு எதிர்காலம் மிரட்ட கலங்கினான் அன்பு. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.